விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மகாராஷ்டிர மாநிலத்தில் மும்பையையும் நவி மும்பையையும் இணைக்கும் நாட்டிலேயே மிக நீளமான கடல் பாலத்தை பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த பாலத்தின் சிறப்பம்சங்கள் என்ன, செலவினம் என்ன, விவரிங்க.
வணக்கம். பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி மகாராஷ்டிரா சென்றுள்ளார். அங்கு சுமார் 30,500 கோடி மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி சற்று முன்னதாக துவக்கி வைத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் நாட்டில் மிக நீளமான பாலமும் மிக நீளமான கடல் பாலமான அடல் சேது எனப்படுகின்ற அந்த கடல் பாலத்தை பிரதமர் மோடி துவக்கி வைத்திருக்கின்றார். சுமார் 17,840 கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் கட்டுவதற்கு, இந்த பாலம் என்பது மும்பையையும் நவி மும்பையும் இணைக்கும் வகையில் இந்த பாலம் என்பது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தை கட்டுவதற்கு கடந்த 2016ஆம் ஆண்டு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். 2018ஆம் ஆண்டு இதற்கான பணிகள் என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக இது சுமார் 21.8 கிலோமீட்டர் நீளம் உள்ள 6 வழி பாதையாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கடலில் சுமார் 16.5 கிலோமீட்டர் நீளமும் நிலத்தில் சுமார் 5.5 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்தியாவினுடைய மிக நீளமான பாலம் மட்டுமல்ல, இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலமாகவும் கருதப்படுகின்றது. குறிப்பாக மும்பை சர்வதேச விமான நிலையம் மற்றும் நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்திற்கு இந்த கடல் பாலம் விரைவான போக்குவரத்தை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 10 மில்லியன் லிட்டர் எரிபொருளை சேமிக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது உலகினுடைய 12வது மிகப்பெரிய கடல் பாலமாகவும் கருதப்படுகின்றது. குறிப்பாக இந்த 17,480 கோடி ரூபாய் இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டேன். அதில் 15,100 கோடி ரூபாய் ஜப்பானிடமிருந்து கடன் உதவி பெற்று இது கட்டப்பட்டுள்ளது. இந்த கடல் பாலத்தில் ஒரு முறை செல்ல 250 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. தின பாஸ் 625 ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. மாதாந்திர பாஸ் 12,500 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தின் மூலமாக மும்பைக்கும் நவி மும்பைக்கும் இடையில் செல்வதற்கான அந்த பயண நேரம் கிட்டத்தட்ட 1 மணி முதல் 1.5 மணி நேரம் வரை கிட்டத்தட்ட குறையும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது விரைவான போக்குவரத்தை வழங்குவதில் மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்றும் கருதப்படுகின்றது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப் இணைந்து நடிக்கும் மெரி கிறிஸ்துமஸ் இன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.